நாளைக்கான ப்ரிடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா நம்ம சேனலுக்கு சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சிதம்பரத்தை தான் காமிக்கிறாங்க. கார்த்திக் வந்துட்டு ப்ரெஸ் மீட்லாம் முடிச்சுட்டு காரில் ஏறி கிளம்ப போகிறாங்க. அப்போ வந்துட்டு ஃபாஸ்ட்டாக ஒரு இடத்துல கார் வந்து நிற்கிது. சிதம்பரத்தோட வண்டி தான். அவர் வந்துட்டு வெளியில் இறங்குறாரு. காருக்குள்ளே ஏற போகிற நம்ம கார்த்தியை பார்த்து, மிஸ்டர் கார்த்திக் பிஸ்னஸ்மேன் கொஞ்சம் நிற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்துட்டு திரும்பி பார்க்குறாரு. சிதம்பரம் வந்துட்டு பயங்கரமாக முறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காரு. கார்த்தி வந்துட்டு அசராமல் அப்படியே அவரே பார்த்து லுக்கு விட்டுக்கிட்டு இருக்க, என்ன மிஸ்டர் கார்த்திக் ஜெயிச்சிட்டோன்னு சொல்லிட்டு ஆனந்தமாக இருக்கீங்களா? ஆனால் இந்த சந்தோஷம் ஒரு நாள் மட்டும்தான் அப்படின்றாங்க. நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் தான் சார் வின் பண்ணியிருக்கேன், நம்ம விட்ட சவால் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, அது எப்படி தம்பி இல்லாமல் போகும், என்னோட கெரியரே நீங்கள் அசைச்சு பார்த்த ஆளாச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, சார் இதுக்கு எதுக்குமே நான் காரணம் கிடையாது, நீங்கள் தான் என்னோட ஈகோவை டச் பண்ணிட்டீங்க அப்படின்றாங்க. ஏய் இங்கே பாரு, நீ எவ்வளோ வேணால் சந்தோஷமாக இருந்துக்கோ, ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் சொல்கிறாரு. எதுக்கு சார் இந்த தேவையில்லாத வேலை? இங்கே பாருங்கள், என்கிட்ட மோதுனீங்கன்னா கடைசியில் நீங்கள் தான் கஷ்டப்பட்டு போவீங்க. எனக்கு எல்லாத்துலேயும் ஜெயிச்சு மட்டும் தான் பழக்கம். நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக தான் இப்பயும் உங்ககிட்ட நின்று பேசுகிறேன் அப்படின்றாங்க. தம்பி ரொம்ப வந்துட்டு சந்தோஷப்படாத தம்பி, அந்த பொண்ணை வச்சு இந்த ஒரு ஆல்பத்தை ரிலீஸ் பண்ணிட்டா அடுத்தடுத்து பாடி அப்படியே ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறியா? என்னை இந்த இண்டஸ்ட்ரியை வச்சுட்டு ஓரங்கட்டலான்னு சொல்லிட்டு பார்க்குறியா? அது நடக்கவே நடக்காது தம்பி. ஏதோ ஒரு லூப்பில் இந்த ஒரு டைம் நீ பாட வச்சுட்ட, அந்த பொண்ணு யாருன்னு கூட உனக்கு தெரியாது, இப்போ வரைக்கும் முகத்தை கூட பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி தம்பி அந்த பொண்ணை வச்சு பாட வைப்ப? அது மட்டும் கிடையாது, பொண்ணு யாருன்னு உன்னால் கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சிதம்பரம் சொல்கிறாரு. சார் நீங்கள் யார் எப்பேற்பட்டவர்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? எங்கள் வீட்டுக்கு ஒரு டூப்ளிகேட் பல்லவி வந்தாங்களே, அவங்கள ஏற்பாடு பண்ணதே நீங்கள் தானே, எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி உங்களோட சூழ்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு நான் எப்போவே கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் இதெல்லாம் நான் பெரிய விஷயம் ஆக்க விரும்பலை, எனக்கு அது விருப்பமும் இல்லை. நான் வந்துட்டு கண்டிப்பாக பல்லவியை கண்டுபிடிக்கிறேன், எல்லார் முன்னாடியும் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்குறேன், பெரிய ஆளாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வேமா சிதம்பரம் வந்துட்டு பயங்கரமாக நக்கல் பண்ணி சிரிக்கிறாரு. என்ன சார் நக்கலா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. நடக்காததனை வந்துட்டு நடக்க போகிற மாதிரியே சொல்கிற பார்த்தியா, அது நினச்சிதான் சிரிப்பாக இருக்குது. ஏதோ இந்த டைம் உனக்கு குருட்டு அதிர்ஷ்டம் வந்து பாடி கொடுத்தா ஜெயிச்சிட்டேன், இல்லாட்டினா இந்நேரம் நீ மண்ணை கவ்விட்டு என் மூஞ்சியை கூட பார்க்க முடியாமல் வீட்டுக்குள்ளே முடங்கி போய் கிடந்திருப்பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்துடலாம் சார், நீங்கள் நினைக்கிறது நடக்குதா நான் நினைக்கிறது நடக்குதான்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்ல, பார்த்துடலாம், இனிமேல் என்னோட முதல் எதிரி நீ மட்டும்தான். இந்த இண்டஸ்ட்ரியில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இப்போ இப்படி நிற்கிறேன், அதை ஒரு நிமிஷம் ஆட்டிட்டேல உன்னை விட மாட்டேன் தம்பி, விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் சொல்ல, கார்த்தி அங்கேருந்து எந்த பதிலும் பேசாமல் சிரிச்சுட்டு நக்கலாக கிளம்புறாரு. போ போ, நீ எப்படி பல்லவியை தேடி கண்டுபிடிக்கிற நானும் பார்க்குறேன். உன் பொண்டாட்டி தான் பல்லவின்றதை கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியல, இதில் நீ என்கிட்ட சவால் விட வந்துட்டியா? இனிமேல் உன்னையும் அவளை எப்படி ஆட்டி வைக்க போறேன்னு பார் அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் நின்று முறைச்சிட்டு இருக்காங்க.
கார்த்திக் வந்துட்டு போகிறப்ப ஃபுல்லாக பல்லவியை பற்றி யோசிச்சுட்டே போய்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனதுமே அண்ணி அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை தான் தேடிட்டு இருக்காங்க. மீனாட்சி வந்துட்டு சொல்லுங்கள் தம்பி என்னாச்சு, என்ன தேடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அண்ணி உங்ககிட்ட ஒன்று கேட்டேனே எதுவும் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னாச்சு தம்பி எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லையே அப்படின்றாங்க. அதான் நீ பல்லவி அப்படின்னு சொன்னதுமே, ஆ கார்த்திக் நானே உங்ககிட்ட பேசணுன்னு இருந்தேன் அப்படின்றாங்க. என்ன நீ சொன்னாங்க, வரதுக்கு ஓகே சொல்லிட்டாங்களா இல்லைன்னா இப்போ ஏதாவது சாக்கு சொல்லி வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வரேன்னு சொல்லிட்டாங்க தம்பி, வெளியில் வச்சு ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணிக்கலாம், ஆனால் அவங்க அதை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி போகிறேன்னு தான் சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, இன்றைக்கி விடமாட்டேன் அண்ணி, கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு இருக்குன்னு கண்டுபிடிச்சி பாட வச்சே தீருவேன். அது மட்டும் கிடையாது, இப்போயே 4-5 மியூசிக் டைரக்டர் அவங்கள பற்றி கேட்டு என்னை வந்துட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஆஃபீஸில் இருக்கவங்க ஏதோ ஏதோ பொய்யை சொல்லி சமாளித்து வச்சுருக்காங்கன்னு சொன்னல அண்ணி, அதனால் அந்த பொண்ணை பற்றி எனக்கு விஷயம் தெரிஞ்சே ஆகணும். அப்படி அந்த ரூபஸ்ரீ கிட்டே கோகிலா கிட்டே எதை வச்சு அவங்க மாட்டியிருக்காங்க, அப்படி என்ன இவங்களோட டேலண்ட்டை திருடி அவங்க முன்னுக்கு வர்றது, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, தம்பி அதை எதுக்கு தம்பி, அவங்க வந்து பாடி கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறப்ப அவங்க நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இது நான் அவங்களுக்கு தொந்தரவாக நினைக்கல, அவங்களுக்கு கிடைக்க போகிற ஒரு விடிவு காலமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிட்டு இருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா வந்துட்டு ரூமில் இருக்காங்க. போனதுமே என்னங்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தீபா. இது எதுக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்ல, அதான் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்களே அப்படின்றாங்க. ஓஹோ அப்போ இது வந்துட்டு வாழ்த்து கொஞ்சம் பல்லவிக்கு சேரும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தீபா வந்துட்டு அமைதியாயிடுறாங்க. என்னங்க கோவமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை சார், பல்லவியும் ஒரு காரணம் தான், ஆனால் இதில் உங்களோட முயற்சி இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, சரி சரி விடுங்க, நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க நான் ஏதோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிரிச்சிட்டு இருக்காங்க. சரிங்க சார், அடுத்து என்ன பண்ணுறதா இருக்கீங்க, அந்த சிதம்பரத்துக்கிட்ட எது பேசுனீங்களா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் இன்டர்வியூ முடிச்சு வெளியில் வரும்போதே அவர் வந்துட்டு பேசினார்ல, அதெல்லாம் வந்துட்டு தீபா கிட்ட சொல்கிறாங்க. அவர் விடமாட்டார் போலயே சார், இன்னும் நம்ம மேலே பயங்கர கோவத்தில் தான் இருக்காங்க போல் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அது அவருக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே ஈகோ ரொம்ப அதிகம்தான், அதால தான் இந்த சவால் இவ்வளோ தூரம் வந்திருக்கு, அது அவரை விட்டு என்றைக்குமே போகாது, பரவாயில்ல அவர் என்னைக்கு படுத்திருந்தாரா நானும் பார்க்குறேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. சார் அப்போ அவர் சொன்ன மாதிரியே நீங்கள் பல்லவியை தேடி கண்டுபிடிக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்குறாங்க. கண்டிப்பாக பல்லவிக்கு என்ன ஆபத்து இருக்குது, எதுக்காக அவங்க இப்படி மறைஞ்சு வாழ்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன், வெளி உலகத்துக்கு அவங்கள கொண்டு தான் வரப்போகிறேன். அது மட்டும் கிடையாது, இப்போ தான் அன்னிக்கிட்ட வேற பேசினேன், பல்லவி வந்துட்டு மீட் பண்ணுறதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்களாம், அங்கே போயிட்டு அவங்கள பற்றி விசாரிக்கத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் தீபாக்கு வந்துட்டு பக்கு பக்குன்னு ஆயிடுது. போச்சு மீனாட்சி என்ன ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி யோசித்துக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரிலாம் இன்றைக்கி ஸ்டோரியில் வருதான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சிதம்பரம் கார்த்தியை வந்துட்டு கஷ்டப்படுத்துறதுக்காக தீபா தான் பல்லவின்னு சிதம்பரத்துக்கு தெரியும், கார்த்திக் தான் தெரியாது. அதனால தீபாவை அட்டாக் பண்ணுற மாதிரி ஏதாவது கண்டிப்பாக வேலை பார்ப்பாரு. அது மூலயமா கார்த்திக் வந்துட்டு குழு கிடச்சி கண்டிப்பாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் சீன்ஸ் வரும். நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் பதிவு பண்ணுங்க. இப்போ போய்கிட்டு இருக்க ஸ்டோரி ட்ராக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுங்கள்.